நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். உலக பணக்காரர் பட்டியலில் இருபத்தி ரெண்டாவது இடம், இந்திய பணக்காரர் பட்டியலில் ரெண்டாவது இடம். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா உச்சரித்த இரண்டு பெயர்கள், ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானி. இந்த ரெண்டு பேருக்காக தான் ஒட்டுமொத்தமான நூற்றி நாற்பது கோடி மக்களும் உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது மிகையில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை துறைகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் மொத்தமாக ரெண்டு பேருக்கு தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது மிகையில்லை. இந்த ஒட்டுமொத்தமான பாராளுமன்றத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இந்த ரெண்டு பேருக்கும் நெருக்கமானவர் என்றால் அதுவும் மிகையில்லை. அவர் வந்தவர் தான் அந்த ரெண்டு பேரும் அதிக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னாலும் அதுவும் மிகையில்லை. யாருக்குமே வளையாத மோடியின் முதுகு அதானியுடைய மனைவியை பார்த்தா வளையும். அந்த அளவுக்கு அதானி இந்தியாவில் பவர்ஃபுல்லான மனிதர். அப்படி பவர்ஃபுல்லான மனிதர் இந்தியாவில் பவரையும், அதாவது மின்சாரத்தையும் உற்பத்தி பண்றாரு. இன்னைக்கு சோலார் ப்ராஜெக்ட்ல ஒட்டுமொத்தமான இந்தியாவில் முதலிடத்துல அதானி குறிப்பு இருக்கிறது. அதானி இன்னைக்கு அதானியுடைய டோட்டல் கேஸ் ஆரம்பிச்சு ஃபார்ச்சூன் சமையல் எண்ணெய் தொடங்கி பல்வேறு நிறுவனங்களில் அதானியுடைய குழுமம் கால் வைத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமாக சோலார் சூரிய மின்தகடு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் கமுதி பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வருது. யாரோ ஒரு தனியார் முதலாளி ஐயாயிரம் ஏக்கரில் சோலார் ப்ராஜெக்ட் போட போகிறாங்க, சூரிய மின்தகடு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் வந்து வந்து கொண்டது. கிட்டத்தட்ட மலிவு ரேட்டுக்கு, அடிமான ரேட்டுக்கு மக்களுடைய விவசாய நிலங்களை பறித்து, வாங்கின்னு சொல்ல முடியாது, பறித்து சொந்த நிலத்திலே செக்யூரிட்டி வேலை போடப்பட்டு அதானிக்கு அந்த நிலம் கொடுக்கப்பட்டது. அதில் பல கோடி ரூபாய் அன்றைக்கு இருந்த அமைச்சர்களுக்கு கைமாறியது. அதில் வாங்கிய பணத்தில் தான் அன்னைக்கு அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்னைக்கு சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த அமைச்சர்களுக்கு எப்படி பணம் கைமாறியதோ அதே போல தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் சூரிய ஒளி மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் லஞ்சமாக அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அதானி குழுமம் கொடுத்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதானி உட்பட ஏழு பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர்கள் மீது வாரண்ட் பிறப்பித்து கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். இந்திய நீதிமன்றம் இல்லை, அமெரிக்க நீதிமன்றம். அமெரிக்காவில் நியூயார்க்கில் ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதுல அதானி குழுமம் அமெரிக்காவுடைய முதலீட்டாளர்களை ஏமாற்றி கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வாங்கி அந்த பணத்தை சட்டவிரோதமாக லஞ்சம் கொடுப்பதற்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் அவங்க தவறான ஒப்பந்தங்களை, லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தங்களை பெற்று அந்த ஒப்பந்தங்களை வைத்து நாங்கள் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டர்ஸ்ட்ட பணம் வாங்கியிருக்காங்க. இதுக்கு தவறாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கு, லஞ்சமாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ இங்க இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறையோ கண்டுபிடிக்கல. அமெரிக்காவை சார்ந்த நியூயார்க்கில் கண்டுபிடித்து நியூயார்க் நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஓராண்டு வழக்கு நடந்து அந்த வழக்கில் தான் அதானி அதானி நண்பராக இருக்கக்கூடிய அசூர் பவர் குளோபலை சார்ந்த ஜினை கவர்னஸ், அவருடைய உறவினராக இருக்கக்கூடிய சாகர் அதானி உள்ளிட்ட ஏழு பேர் மீது நியூயார்க் நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த வாரண்ட் அடிப்படையில் அவர் கைது செய்ய முடியுமா? இருபத்தி ரெண்டாவது பணக்காரர் உலக வரிசையில், இந்தியாவில் ரெண்டாவது பெரிய பணக்காரர். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட துறைமுகங்கள் அதானியின் கட்டுப்பாட்டு இருக்கு. அதானி குழுமமே ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குழுமங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி பத்து பில்லியன் டேர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இன்றைக்கு அதானி குறித்த அந்த சர்ச்சைக்குரிய செய்திகள்லாம் வெளிவந்தோடனே அவருடைய பங்குச்சந்தை வந்து கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு கீழே விழுந்திருக்கிறது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு இந்த ட்ரமண்டிக் குரோத்னு சொல்லுவாங்க இல்லையா, பட்டு கடுமையான ஒரு வளர்ச்சி அப்படின்னா நாடு வல்லரசாகுன்னு சொன்னாங்க. நாடு வல்லரசாகல, ஆனால் அதானியும் அம்பானியும் வல்லரசுகளுக்கு இணையான ஒரு வளர்ச்சி அடைஞ்சாங்க. அப்படிப்பட்ட அதானியின் மீது சர்வசாதாரணமாக கை வச்சிட முடியுமா என்றால் முடியாது. ஆனால் இந்த விவகாரம் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், காஷ்மீர் இந்த ஐந்து மாநிலங்களில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க முனையும். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் நம்ம ஊர் மாதிரி சும்மா ஒரு பொய் விளக்கில் ஒரு பாலம் கட்டினது ஊழல், ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் ஊழல், ஒரு சாலை போட்டதில் ஊழல் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவது போல இது குற்றச்சாட்டு இல்லை. இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் லஞ்சம் கொடுத்தார் என்பது சாகர் அதானியினுடைய அலைபேசி உரையாடல்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பணம் கொடுத்ததுக்கான ஆவணங்கள் நியூயார்க் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர் லோக்கல் கோர்ட்டு கிடையாது போயிட்டு வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸை வந்து எடுத்துக்கொண்டு போறதுக்கு. அவ்வளவு ஆய்வுகள் நிகழ்த்தி முழுமையான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அங்கே வாரண்ட் பிறப்பிக்கப்படுகிறது. அது பெரிய உலகம் முழுமைக்குமான ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிவிடும். அப்போ முழுமையான ஆதாரங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு அவங்களுடைய அலைபேசி உரையாடல், டிரான்சாக்ஷனு என்னென்ன வகையில் கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க என்ற முழு தகவல் அடிப்படையில் தான் இந்த வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதாக சொல்றாங்க. அப்போ அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூன் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்குமாக தான் இந்த ஆறு மாத காலத்தில் தான் இந்த ஒப்பந்தங்களுக்கான பணம் கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த தமிழ்நாட்டில், ஆந்திர பிரதேசில், ஒரிசாவில், சத்தீஸ்கரில், காஷ்மீரில் யார் அமைச்சர்களாக இருந்தாங்க, யார் ஆட்சியில் இருந்தாங்க, அப்போ அவங்க தான் பணம் வாங்கிக்கணும். தமிழ்நாடுனா அன்றைக்கு மின்சாரத்துறையில் யார் அமைச்சர், இன்னைக்கு யார் அமைச்சரோ அவர் தான் அமைச்சர். இங்கே இங்கே வந்து திமுக, ஆந்திர பிரதேசில் ஜெகன்மோகன் ரெட்டி, அங்கே வந்து பிஜு பா ஜனதா தள், அங்கே சத்தீஸ்கர்லையும் காங்கிரஸ், காஷ்மீர்லையும் காங்கிரஸ். அப்போ காங்கிரஸ், பிஜு ஜனதாதள், இங்கே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதே ஜெகன்மோகன் ரெட்டியுடைய காங்கிரஸ், திமுக, இந்த கட்சிகள் தான் அதானியிடமிருந்து பணம் வாங்கி இருக்கிறது, தங்களுடைய ஒப்பந்தங்களை போட இங்க பவர் பிளான்ட் வைப்பதற்காக பணம் வாங்கியிருக்கிற குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறது அமெரிக்காவுடைய நியூயார்க் நீதிமன்றம். இப்போ திமுக இதுக்கு என்ன செய்ய போகுது, என்ன சொல்ல போகுது? நாங்கள் மோ பிஜேபியை உள்ளவிட மாட்டோம், பிஜேபி உள்ளவன்னு சொல்லி பிஜேபியோடைய இன்னொரு முகமாக இருக்கக்கூடிய அதானிட்ட பணம் வாங்கிட்டு உள்ள விட்டுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுலாம் வர்றதுக்கு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அதானிய தமிழ்நாட்டினுடைய என்ன சொல்றது தலையெழுத்தி தீர்மானிக்கிற, இன்றைக்கு தமிழ்நாட்டின் தலையெழுத்தி தீர்மானிக்கிற திமுகவில் எல்லா நல்லது கெட்டையும் பார்க்குற, யார் அமைச்சர் ஆகணும், யார் ஐபிஎஸ் ஆகணும், யார் ஐஏஎஸ் ஆகணும், யார் மேலே வழக்கு போடணும், எந்த யூடியூப்ல யார் பேசணும், யாருக்கு எதிராக பேசணும், யாருக்கு ஆதரவாக பேசணும் என்று எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற மாப்பிள்ளை சபரீசனும் அதானியும் இப்படி இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க. அதானியே நேரடியாக இங்க வந்துட்டு போயிருக்காரு. யாரு? அவருடைய வீட்டுக்கே வந்துட்டு போயிருக்காரு. மும்பையில் ரெண்டு பேருக்குமான சந்திப்பு நடக்கிறது, ரெண்டு பேரும் பிசினஸ் கொலாபரேட் பண்றாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவியது. இப்போ அதானி மீது வைக்கப்பட்டிருக்கிற இந்த குற்றச்சாட்டுக்கும் சபரீசனும் அதானியும் ரொம்ப நெருக்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கும் ஒத்து பார்க்கும் பொழுது இதுல ஏதோ ஒரு முடிச்சு இருக்கிறது. அப்புறம் இதுக்கு பின்னணியில ஒரு பெரிய வலைப்பணம் நிகழ்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பெரிய டிரான்சாக்சன் நிகழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக நான் பணம் பெறுவேன்னு சொல்லி தான் இன்வெஸ்டர்ஸ்ட, பெரிய முதலாளிகளிடமிருந்து, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய முதலாளிகள், இந்திய முதலாளி இருக்காங்க, அமெரிக்க முதலாளிகள் இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கியிருக்காரு. அப்போ இதுல பெரிய லெவலில் வந்து தொகை கைமாறி இருக்கிறது அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றம் குற்றம் சாட்டுகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு இந்தியா முழுமைக்குமான போர்ட்டு, இந்தியா முழுமைக்குமான ஏர்போர்ட்டு எல்லாவற்றையுமே அதானியிடம் இந்த நாடு ஒப்படைச்சிருச்சு. கிட்டத்தட்ட நாடு இந்தியாங்கிற பேரை அதானியா அப்படின்னு வச்சா அது சரியா இருக்கும். இந்தியாங்கிற பேரை மாற்றி அதானியா அப்படின்னு வச்சா கூட பொருத்தமாக இருக்கிற அளவுக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு தமிழ் முதலாளி கிட்டத்தட்ட பல நூறு கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய நிலக்கரியை இந்தியாவுடைய நிறுவனங்களுக்கு வாங்கி கொடுத்து கொண்டிருந்த ஒரு முதலாளி, கோஸ்டல் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட். இன்னைக்கு அந்த கோஸ்டல் எனர்ஜி பிரைவேட் லிமிடெடுடைய சிஇஓ யாருன்னு, இதுக்கு முன்னாடி இந்த சிஇஓ யாருன்னா கீழக்கரையை சார்ந்த அகமது புகாரி என்கிற ஒரு தமிழ் முதலாளி. ஆனா இன்னைக்கு அகமது புகாரி மீது அமலாக்கத்துறை வழக்கு போட்டு அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டார், மணி லாண்டரிங் பண்ணாருன்னு சொல்லி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முறைகேடு அவர் மீது வைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கைது செய்யப்பட்டவர். அவர் சிறையில் இருக்கும் பொழுதே அவருடைய நிறுவனங்களுக்கு மஞ்சள் நோட்டீஸ் விட்டு அதை திவால் கணக்கு காட்டி அதை அதானி நிறுவனம் ஏலம் எடுக்கிறது. இப்போ கோஸ்டல் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியுடைய மறைமுகமான சிஇஓ யாருன்னா அதானி. கீழக்கரையை சார்ந்த ஒரு தமிழன் உருவாக்கிய மூன்று தலைமுறைகளாக நிர்வாகம் செய்து கொண்டிருந்த ஒரு நிறுவனம், திமுகவுடைய ஆதரவாளருடைய நிறுவனமே திமுக ஆட்சியிலேயே அமலாக்கத்துறையின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு மறைமுகமாக அதானிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இதுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக சென்று நீதிமன்றமும் அதானிடம் ஒப்படைக்கிறாங்க. அதாவது ஒரு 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 ஏலம் விடுறாங்க, அந்த ஏலத்தை அதானி எடுக்கிறாரு, அதானிடம் அது ஒப்படைக்கப்படுகிறது. அப்படி என்றால் அமலாக்கத்துறையால் வழக்கு போடப்பட்டு அகமது புகாரியை நெருக்கடிக்கு தள்ளி கோஸ்டல் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் நிறுவனம் தன்னுடைய காம்படிட்டரா வந்துட்டாருங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அதை மொத்தமாக வாங்கிய பிறகுதான் அன்னைக்கு அகமது புகாரிக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த அதானி மற்றும் இந்த மோடி, இந்த பிஜேபி, இந்த இந்த சர்க்கிள் எப்படி இயங்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு எதிராக யார் ஒருவர் தலை தூக்கினாலும் அவர்களுடைய தலை தட்டப்படும். நெய்வேலி நிலக்கரியிலிருந்து அரசாங்கம் மின்சாரம் தரிக்குது, கூடங்குளம் அணுவிலிருந்து அரசாங்கம் மின்சாரம் தயாரிக்குது. ஆனா இயற்கையாக கிடைக்கக்கூடிய, இப்போ நிலக்கரினா அது வந்து வற்றும் அழிந்து போகிற ஆற்றல், இது அழிந்து போகிற ஆற்றல், தண்ணீர் கூட அழிந்து போகிற ஆற்றல் தான். வத்தி தண்ணீர் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பன்னெண்டு மாதமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஆனால் நீர் மின்சாரம் உருவாக்குறாங்க. இங்கே செயற்கையாக ஒரு சக்தியை உருவாக்கி அணு மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் பன்னெண்டு மாதங்களும் இருக்கக்கூடியது காற்று. அந்த காற்றாலை மின்சாரங்களை அரசு வைத்திருக்கானா? இல்லை. அதே போல தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தவிர்த்து விட்டு கிட்டத்தட்ட பத்து பதினோரு மாதங்கள் வெயில் இருக்கும், கடுமையான வெயில் இருக்கும். இயற்கையாக கிடைக்குது அந்த ஆற்றல், அழிவில்லாத ஆற்றல். அந்த ஆற்றலால் எந்த பாதிப்பும் நேரடியாகவோ மறைமுகமாக இல்லை. சூரிய ஒளி மின்தகடு சோலார் ப்ராஜெக்ட், அதை அரசாங்கம் வச்சிருக்கானா? இல்லை. ஆனால் அந்த சோலார் ப்ராஜெக்டை யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அதானி போன்ற தனியார் நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் தனியார் நிறுவனத்தை கொடுக்கணும்? ஏன் இதை அரசு பண்ணக்கூடாது? கல்பாக்கத்தில் அரசு மின்சாரம் தயாரிக்கலாம், கூடங்குளத்தில் அரசு அரசு மின்சாரம் தயாரிக்கலாம், நெய்வேலியில் அரசு மின்சாரம் தயாரிக்கலாம், பாபநாசத்தில் நீர் மின்சாரம் தயாரிக்கலாம், மணிமுத்தாறில் தயாரிக்கலாம். ஆனால் இந்த தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ கால் இடங்கள் இருக்கு. தேசிய நெடுஞ்சாலைகளை போடலாம், கடலுக்குள்ளே போடலாம், கடலில் ஒரு ஒரு இரநூறு அடி முந்நூறு நூறு அடியில் கடற்கரையில் கடலுக்குள்ளே போடலாம். வெளிநாடுகள் அப்படி போட்டிருக்காங்க. அதை ஏன் அரசு பண்ணலை அப்படின்னா, பண்ணுனா கமிஷன் கிடைக்காது. பல நூறு கோடி ரூபாய் தனியார் முதலாளியில் வரக்கூடிய கமிஷனுக்காக மட்டும் இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆற்றலிலிருந்து வரக்கூடிய மின்சாரத்தை தயாரிக்காது, அழிந்து போகிற நிலக்கரியிலிருந்து மின்சாரத்தை தயாரிக்கிறது அரசு. அதை இந்த தனியார் முதலாளிகள் நிலக்கரி மின்சாரத்தை கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இது போன்ற பவர் பிளான்ட்களை அவங்க அதிகம் நாட்டம் கொள்றாங்க, அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு பெரும் முதலாளிகளுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருப்பது காற்றாலையும் சூரிய ஒளியும். அந்த ரெண்டும் அரசின் கட்டுப்பாடு இருக்க வேண்டியது, ரெண்டும் தனியார் இருக்கு, வெறும் கமிஷனுக்காக மட்டும். சமீபத்தில் இது குறித்து தேடும் போது ஒரு செய்தி கிடைத்தது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு காத்தாடி ஒரு காத்தாடி போடணும்னா குறைந்தபட்சம் பத்து கோடி ரூபாய் செலவாகுது ஒரு விண்டு மில்லுக்கு. அந்த காத்தாடியை தயாரிக்கக்கூடிய மின்சாரத்தை தமிழ்நாடு மின்சார வாரியத்தோடு இணைக்கணும் அப்படின்னா அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் ஒரு விண்டு மில்லுக்கு, ஒரு காத்தாடிக்கு கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த ரீடிங்கை அக்செப்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் கொடுத்து போடக்கூடிய ஒரு முதலாளி அந்த பத்து கோடியில ஒரு பெர்சன்டேஜ் தான் ஒன்பது லட்சம். சரி, ஒரு பெர்சன்ட் தானே அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான காத்தாடிகள் போடப்பட்டிருக்கு. வெறும் டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறத நம்ம கணக்கு பண்ணிட்டு இருக்கோம். பத்து ரூபாயை நம்ம கணக்கு பண்றோம், அங்குசத்தை கணக்கு பண்றோம், அங்க யானை போய்கிட்டு இருக்கு. இப்படி வெளியே தெரியாத இருக்கக்கூடிய லஞ்சம் இருக்கு இல்லையா, இது லஞ்சம் கணக்குல வராது, இது கிஃப்ட், காம்ப்ளிமெண்ட். நாம வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி ஒரு கோடி அறுபது லட்சம் வாங்கி விட்டார். ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய்க்கு அவர் எட்டு மாசம், பத்து மாசம், பதினாலு மாசம், ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருக்க வைக்கிறோம். ஆனா வெளியே தெரியாம பல நூறு கோடிகள் பல்வேறு துறைகளில் கைமாறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக மின்சாரத்துறையில. மின்சாரத்துறையில வேலை வாங்கி தருவதற்கான லஞ்சங்கிறது zero point zero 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 one percentage தான். மின்சாரத்துறையில மின் மென் பொருட்கள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்குவதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆனா இந்த மாதிரி டெண்டர் கான்ட்ராக்ட், தனியார் முதலாளிகளுக்கான கான்ட்ராக்ட் வாங்குற அந்த பணம் என்பது பல நூறு கோடி. இதுல இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடியில அதிகமாக தமிழ்நாடு வாங்கியிருக்கலாம் என்கிற தகவலையும் சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் வந்து அதிகமா ஆந்திராவும் ஒரிசாவும் வாங்கியிருந்தா சொல்றாங்க. அப்போ தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருந்த அமைச்சர் வாங்கினாரா இல்லை அதிகாரிகள் வாங்கினாங்களா அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்களில் வெளிவரும். நிச்சயமாக இந்த வழக்கு அதானிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுடைய அதானிகளுக்கும் ஆபத்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.